உண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்று சனியின் சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நான் பேசுகிறேன். சனி பக சனி பகவான் கோச்சார ரீதியாக வருகிற ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது முப்பத்தாறு மணிக்கு வக்ரகதியில் இருப்பார். மொத்தம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். அவர் மீனராசியில் உத்திரட்டாதி ரெண்டில் இருந்து வக்ரகதி ஆகிறார். கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை புரட்டாதி நாலு காலை ஒம்பது இருபத்தி நாலுக்கு வக்ர சனி பகவான் வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். வக்ரம் என்றால் என்ன? இப்போ வந்து வக்ரம்னா சூரியனையும் சந்திரனையும் தவிர மற்ற கிரகங்கள் தன் சுற்றுவட்ட பாதையில் சற்று மாறி செல்வது வக்ரம் எனப்படும். இப்போ ஒரு கிரகம் வந்து சூரியன்லேருந்து நூற்றி முப்பது பாகம் முதல் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாகை வரை இருக்கும்போது வக்ரம் அடைகிறது. சூரியன் வந்து இப்போ அஞ்சு ஆறு ஏழு எட்டு கிரகங்களை வரும்போது அந்த கிரகம் வக்கரம் அடைகிறதுன்னு சொல்லலாம். இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது அதிபதிகள் வந்து, அதாவது திரிகோணாதிபதிகள் வந்து தசா புத்தியில் வக்கரம் பெற்றால் வந்து நல்லா பலனை தரும். நீசம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் வந்து தசா புத்தி காலங்களில் ராஜயோகத்தை தரும். இப்போ பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்றால் தன் தசா புத்தி காலகட்டங்களில் பல நன்மைகளை எதிர் எதிர்பார்க்கலாம். எண்ணங்களை வந்து அதனுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறும், பொற்காலமாக இருக்குது. ஆட்சி பெற்ற கிரகம் வந்து வக்கரம் பெற்றால் ஆட்சி பலனை அதிகமாக தரும். உச்ச பெற்ற கிரக வக்கரம் பெற்றால் வந்து அதன் திசையில் நன்மை தருவதில்லை. இப்போ கோச்சார ரீதியாக சனி பகவான் வக்கரம் பெற்றால் எந்த நிலையிலும் இருந்தாலும் மகர ராசிக்கு தீமை தராது. இப்போ ஜனன காலத்தில் ஜனன ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற கிரகத்தை வந்து வேற ஒரு சுபர் பார்த்தானா அந்த கிரகத்தில் வேற ஒரு சுபர் பார்க்கும்போது நாதன் காலகட்டங்கள் வந்து நன்மையை தரும். இதே வக்ரம் பெற்ற கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது அமர்ந்து வக்ரம் இருந்தால் அதன் அதிபதிகள் வந்து சம்மந்தப்பட்டால் அதன் தசாபுத்திகள் வந்து நன்மை தருவதில்லை. இப்போ மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்து மூணுல குரு வீட்டில் மீனத்தில் இருக்கிறார். அது உத்திரட்டாதி ரெண்டு தன்னுடைய ச நட்சத்திரமே பெற்றே உள்ளார். அப்புறம் குரு பகவான் வந்து சந்திரன் வந்து உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் வந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு பின்னோக்கி வந்து வன் வக்ரகதியாக சென்று மீனராசியிலேயே தன்னுடைய சாரத்திலும் குரு பகவான் சாரமான பூரட்டாதியிலும் இருக்கிறார். இப்போ மகர ராசிக்கு வந்து ஒன்று ரெண்டு கூடிய சனி பகவான் வந்து சுயசாரத்தில் செல்லும்போது ஜாதகருக்கு வந்து குடும்பஸ்தானத்தையும் வாக்கு பொருளாதாரத்தையும் முன்னேற்றுவார். குடும்பத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ சனி பகவான் வந்து மகர ராசிக்கு கோச்சார ரீதியாக வக்ரம் பெற்றாலும் எந்த நிலையில் இருந்தாலுமே தீமை தர மாட்டார். ஏன்னா இது முக்கியமானதாக. இப்போ மகர ராசிக்கு வந்து கோச்சார பகவான் வக்ர நிலையில் வக்ரம் பெற்றாலுமே எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே தீமையை தரமாட்டார். அப்புறம் வேலை மகராசிக்காரர்களுக்கு வந்து வேலை மற்றும் தொழிலில் கடின உழைப்பை வந்து தந்து தன் செல்வ நிலையை உயர்த்துவார். ஏன்னா வருமானம் இருக்கும், சேமிப்பு இருக்கும். இப்போ த தன தானியம் பொருளாதாரம் எல்லாம் வந்து பெருகும். இப்போ திருமணம், வீடு, கிரகப்பிரவேசம் போன்ற மங்களகரமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். இப்போ நல்லா நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இவருக்கு நடக்கும். இப்போ உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்குது. மகர ராசிக்கு வந்து இந்த வக்ர நிலை சனி பகவான் வந்து மேன்மேலும் நன்மையை தருவார். இப்போ மகர ராசிக்கு சனி பகவான் வந்து மேன்மையை தவிர மேன்மையை தருவாரே தவிர வீழ்வதில்லை. அப்போ வக்ரகதி என்பது வந்து மகர ராசி அன்பர்களுக்கு வந்து அனைவருக்கும் மேன்மை தரும் என்பதை உறுதியாக சொல்லலாம். இப்போ இரண்டாம் இடத்தை மேன்மைப்படுத்துவார். இப்போ மகர ராசி ஜாதகரை மேன்மைப்படுத்துவார். பொருளாதார ரீதியாக, தேக ஆரோக்கியம், தொழில் ரீதியாக அனைத்து மேன்மைகளையும் வக்ரகதி அடைந்த சனி பகவான் மேசராசிக்கு மேன்மையை தருவார் என்று உறுதியாக சொல்லலாம். அப்புறம் அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் வழக்கு வம்புகள் இருந்தாலும் மகர ராசிக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நன்மையை தரக்கூடியது. இப்போ மகர ராசி வந்து சிகரத்தை தரக்கூடிய காலகட்டத்தில் இருப்பதால் சனி பகவான் வக்கரம் பெற்றாலுமே மகர ராசிக்கு கோச்சார சனி பகவான் வந்து எந்த விதமான தீமையும் தரமாட்டார், மேன்மையை மட்டும் தருவார், உறுதியாக சொல்லலாம். இப்போ மகர ராசி அன்பர்கள் வந்து இப்போது சிகரத்தை தொட்டு கொண்டு இருக்கின்ற காலம். நீங்கள் எல்லாம் நடப்பதெல்லாம் நலமாகவே நடக்கும். சனி பகவான் அவர் வக்ரகதியில் செல்கிறார். தனி சனி பகவான் தன் சுயசாரத்தில் குரு பகவானோட செல்வதால் குரு பகவான் வந்து அமர்ந்த காரணத்தினால சனியும் கு சனி பகவானும் குருவும் வந்து நண்பர்கள். இப்போ இந்த சனி பகவான் வந்து வக்ரகதி மகர ராசிக்கு மேன்மையை தருமே ஒழிய பல நல்லது நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். இப்போ எதிர்பாராத வளர்ச்சி மற்றும் நிறைவான அனுபவத்தை எல்லாம் தருவார். புதுமையான சிந்தனையெல்லாம் செய்வார். இப்போ வீட்டில் வீட்டில் சனி பகவான் மகர ராசியில் பயணிப்பவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சாதகமாக ச செயல்படும். அப்புறம் புதிய இடத்தில் வேலை வாய்ப்புகள் பெறலாம். தைரியம் அதிகரிக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தைரியம் இருக்குது. அப்புறம் வேலையில் இடமாற்றம் நடக்கலாம். அல்லது ஊர் ஏதாவது நீங்கள் இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னு ஏதாவது இடமாற்றம் நடக்கலாம். பல துறைகளில் வந்து எதில் சேர்ந்தாலும் வெற்றி கிடைக்கும். இப்போ இளைய சகோதர சகோதரிக்கு வந்து நெருமை நெருங்கிய நண்பர்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு ஆதாரம் கிடைக்கும். பய பயணத்தின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். எப்போது மேச மகர ராசிக்காரர்கள் வந்து எல்லாத்துக்குமே நல்ல நிலைமையில நல்லா இருக்கு. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.